ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்கள் SamKaka யூடியூப் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Rooftop Vairamaligai தாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் வைரமாளிகை ரெஸ்டாரண்ட் ஒரு ஆறு ஏழு பிரான்ச் வச்சுருக்கிறாங்க. அதில் ஒரு பிரான்ச்சில் மட்டும்தான் Rooftop Vairamaligai இருக்குது. இது எங்கே இருக்குன்னா, பாளையங்கோட்டையிலேருந்து வரும்போது சதக்கத்துல்லா அப்பா காலேஜ் தாண்டின உடனே, அதாவது சென்னை ஹைவே, திருச்செந்தூர் தூத்துக்குடி போகக்கூடிய ஹைவே ஒட்டினால தாங்க அந்த Rooftop Vairamaligai இருக்குது. வைரமாளிகை ரெஸ்டாரண்ட்டுக்கு யாரெல்லாம் வந்திருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. நாங்கள் ஒரு பதினோரு பேர் வந்திருக்கோம். அந்த பதினோரு பேர் யாருங்கிறது நீங்கள் பின்னாடி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, குழந்தைகள் விளையாடுறதுக்கு அழகான முறையில் மேலே பார்க் மாதிரி சூப்பராக சூ செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பெரிய ஸ்க்ரீன் வச்சுருக்கிறாங்க. அதில் நம்ம நினச்ச சாங் போட்டுக்கலாம், வீடியோ கேட்டுக்கலாம், என்னனாலும் பண்ணிக்கலாம். சனி ஞாயிறு ஆயிட்டுனா போதுங்க, சரியான கூட்டங்க. அதாவது லீவு நாளில் நம்மளுக்கு வந்து உட்கார்றதுக்கு இடம் கிடைக்கிறதே ரொம்ப ரேருங்க. நாங்கள் ஊரில் இருந்து சராசரியாக ஒரு ஏழு மணிக்கு கிளம்புனோம். எட்டு மணிக்கு வைர மாளிகைக்கு வந்தாச்சு. ஆனால் நாங்கள் சாப்பிடும்போது மணியை பார்த்தீங்கன்னா ஒம்போதே கால். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே நாங்கள் வந்து வெயிட் பண்ணோம். ஏன்னா டேபிள் கிடைக்கல. அதுக்கு முன்னாடி ஒரு பன்னெண்டு பதினஞ்சு பேருக்கு மேலே ஒரு ஃபேமிலியே வந்துருந்துச்சு. அவங்க மூணு மணி நேரம் வெயிட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஒரு மணி நேரம் நாங்கள் வெயிட் பண்ணோம். எங்களுக்கு அழகான ஒரு இடம் கிடச்சிது. இப்போ பாருங்கள், அந்த வீடியோவில் நாங்கள் யாரெல்லாம் வந்திருக்கோம் அப்படிங்கிறது. நாங்கள் வந்ததே மொத்தம் பதினோரு பேர் வந்திருக்கோம். என் காக்காமார்கள், தம்பிமார்கள், மச்சாமார்கள், நண்பர்கள் எல்லாருமே நாங்கள் பதினோரு பேர் வந்திருக்கோம். ஒரு பத்து நிமிஷத்தில் பதினோரு பேருக்குள்ளான டேபிள் ரெடி ஆயிருன்னு சொன்னாங்க. நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே எங்களுக்குள்ளான ஃபுட்டை நாங்கள் முதல்ல ஆர்டர் கொடுத்துட்டோம். அதனால் நாங்கள் டேபிளில் வந்து உட்காந்துருக்கும் போது எங்களுக்கு உடனே அந்த ஃபுட்டு சூடாக கிடச்சிது. ஆனால் என்னென்னா, முதல்ல எங்கள் மாஹின் அபுபக்கர் சாஹிப் என்ன செஞ்சாப்புலன்னா, அவருக்கு கோதுமை புரோட்டானா ரொம்ப விருப்பம். அதனால் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு ஆறு ஏழு புரோட்டா முதல்ல கோதுமை புரோட்டாவை கொடுத்துட்டாப்புல. அதை நீ தின்னு நான் தின்னுன்னு கிடஞ்சிச்சு. ஏன்னா கோதுமை புரோட்டா திங்கிறதுக்காக நம்ம ஊரில் இருந்து வந்திருக்கோம், இதைத்தான் நார்மலாக எல்லா ஹோட்டல்லையுமே சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் யாரும் அந்த கோதுமை புரோட்டாவை தொடலை. Butter naan, plain naan, chicken tikka masala, paneer masala இதை வச்சு ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் அதை சாப்பிட்டு முடிஞ்ச உடனே கிரில் கொண்டு வந்தாங்க. அதாவது பெப்பர் கிரில் ஃபுல் ஒரு ரெண்டு செட்டு கொண்டு வந்தாங்க. அதை நாங்கள் சாப்பிட்றது தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்படியே நீங்கள் பார்த்துட்டு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக லைக் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிஞ்சதுக்கப்புறம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் ஆர்டர் கொடுத்த எல்லா ஐட்டமும் வரத்துக்கு கரெக்டாக இருந்தது. நாங்கள் ஒரு ஒரு ஐட்டமாக சாப்பிட்டு முடிக்க முடிக்க ஒரு ஒரு இதாக வந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கிரில் ஃபுல்லு ஒன்று வந்துச்சு, பார்பிக்யூ ஃபுல்லு வந்துச்சு.
அதுக்கப்புறம் பன்னீர் சிக்கன் கிரில் ஒன்று வந்தது. அதுக்கப்புறம் நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு எல்லாம் கொண்டு வந்தாங்க. அதையும் சாப்பிட்டோம். ஆனால் சாப்பிட்டு முடிக்க முடிக்க நம்ம ஃபஸ்ட்டே ஆர்டர் கொடுத்ததுனால அவங்க கொண்டு வர்றது கரெக்டாக இருந்தது. ஒரே ஒரு இது மட்டும் தான் லேட்டாக கொண்டு வந்துட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூப்பு என்னாச்சு தலைவரேன்னு கேட்டோம். சூப்பு வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும்.
ம்
பவுல் இல்லை, ஏன்னா அன்றைக்கி கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால பவுல் கிடைக்கிறது கொஞ்சம் லேட்டாகும். அந்த பவுல் எல்லாம் அவங்க ரெடி ஆகணுன்னா சூப்பு கொண்டு வரேன்னு கொண்டு வந்தாங்க.
புரியுது.
சூப்பை கொண்டு வந்தாச்சு, குடிக்க போகிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள் கடைசி வரைக்கும்.
சூப்பு கடைசியாக கொண்டு வரீங்களா? முதல்ல கொண்டு வரணும் சூப்பு.
மாத்தி விடுங்க, எனக்கு வேணாம்.
பவுலே இல்லையா?
வேற யாரு வேற யாரு வேற யாரு குடிக்கணும் சூப்பு உனக்கு.
தலைவரே சூப்பு எப்படி இருக்கு? ம்
தள்ளி விட்டாங்களே.
நான் ரெண்டு புரோட்டா இவன் தள்ளிட்டான்.
நான்
இந்தாச்சி ஓகே, நம்ம வேஸ்ட் பண்ண விட ரெண்டு போயிட்டு. நவி கரெக்டாக சொன்னான்.
காலையில அழகா டீ அடிக்கலாம்.
நவி சொன்னான் அஞ்சு போதும் தான், பெருசுன்னு சொன்னான்.
பெருசுன்னு சொன்னான். இவன் தான் கேட்கல, ஏழுன்ட்டான். சரி ஓகே.
சரி, ஆளுக்கு ஒண்ணு எடுப்பேன்னு நினைச்சேன். நீங்க எல்லாரும் பட்ரு பட்ருன்ட்டு போறியா? நான் நினைச்சிட்டேன்.
நீ இங்கடா.
நாளைக்கு லீவு தானே?
தர முடியும்.
ரைட்டு போய் ஷேக் பாய் பாய் வயிறு நிறைஞ்சிட்டுனா ரெண்டாயிரம் எப்படி எப்படிக்காரு எப்படியா?
அல்ஹம்துலில்லா, ஒரு வழியாக வயிறார நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. சுன்னத்தான முறையில் எல்லாத்தையும் நல்ல பிளேட்டெல்லாம் வலித்து காலி பண்ணியாச்சு. மீதி இருந்த சாப்பாடையும் அதை வீட்டுக்கு பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு கொண்டு போயிட்டோம். மெயினாக என்ன கொண்டு போனோன்னா, சூப்பு கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால மிஞ்சுது. அதுக்கப்புறம் கோதுமை பரோட்டா, வீட்டுக்கு தேவையான பார்சலையும் வாங்கிட்டு வைர மாளிகையிலேருந்து ஒரு பதினோரு மணிக்கு தான் நாங்கள் வெளியே போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பை. உங்கள் SamKaka.